ஆஸ்திரேலிய அணியோட சீனியர் வீரரான மிச்சல் Starc மற்றும் இந்தியாவோட இளம் புயலான Jaiswal இடையே நடந்த விவாதம் ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு பந்திற்கும் பின்னர் Starc முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தபோது உங்கள் பந்தில் கொஞ்சமும் வேகம் இல்லைன்னு Jaiswal பதிலடி கொடுத்தாரு. ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் விளையாடும் போது ஸ்லெட்ஜிங் இருக்கும் தயாராக தான் இருக்கணும். ஏன்னா ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரை ஸ்லெட்ஜிங் என்பது விளையாட்டோட முக்கிய அங்கமாக பார்ப்பாங்க. இந்த டெஸ்ட் போட்டியோட முதல் இன்னிங்ஸில் கூட இந்தியன் பேட்ஸ்மேன் சொதப்பிட்டு இருந்தபோது ஸ்லெட்ஜிங்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. லபுஷன், கம்மின்ஸ், Starc உள்ளிட்ட வீரர்கள்லாம் இந்திய அணி அவ்வளோதான் அப்படின்ற உடல் மொழியோட நக்கலாக சிரிச்சாங்க. ஆனால் அதற்கு இந்திய அணியோட கேப்டன் பும்ரா தனது பவுலிங் மூலம் பதிலடி கொடுத்து ஆஸ்திரேலிய வீரர்களோட திமிர அடக்கினார். இதனை தொடர்ந்து இந்திய அணியோட இளம் வீரரான யசஸ்வி Jaiswal, KL ராகுல் கூட்டணி ரெண்டாவது இன்னிங்ஸை மாசாக விளையாடி இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி இல்லாமல் இரு வீரர்களும் அட்டகாசமான டிஃபென்ஸை வெளிப்படுத்தி ரன்களை குவிக்க தொடங்கினாங்க. ஒரு கட்டத்தில் புதிய பந்தில் ஆஸ்திரேலிய அணி பவுலர்களால் ஒரு விக்கெட் கூட வீழ்த்த முடியல. ஒரு கட்டத்தில் பேட்ஸ்மேன்களோட கவனத்தை சிதைக்க ஆஸ்திரேலிய வீரர்கள் சில வார்த்தைகளை வீச தொடங்கினாங்க. ஆனால் Jaiswal திடீரென மிச்சல் Starc மற்றும் கம்மின்ஸ் பந்தில் சில பவுண்டரிகளை விளாசினார். இதனால் டென்ஷனான Starc ஒவ்வொரு முறை பவுலிங் செஞ்சு முடித்த போதும் ஜெய்ஸ்வாலை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தார். ஒரு சில பந்துகளை எதிர்கொண்ட பின் Jaiswal உடனடியாக ஸ்டார்க்கை பார்த்து உங்கள் பந்தில் கொஞ்சம் கூட வேகம் இல்லைன்னு பதிலடி சொன்னார். இது ஸ்டம்ப் மைக்கில் பதிவாகி நேரலையிலேயே ஒளிபரப்பாச்சு. ஆஸ்திரேலியா மண்ணிலேயே Starc பந்தில் வேகம் இல்லைன்னு Jaiswal பேசியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. முதல் இன்னிங்ஸில் ஹர்ஷித் ராணாவின் பவுலிங்கை எதிர்கொண்ட Starc, உன்னை விட நான் கூடுதல் வேகமாக பவுலிங் செய்வேன், அதே போல் IPL ஏலத்துலேயும் அதிக தொகையை கைப்பற்றினேன்னு சொல்லியிருந்தார். தற்போது அடுத்த சில மணி நேரங்களையே மிச்சல் ஸ்டார்க்கோட பந்தில் வேகம் குறைவாக இருப்பதாக Jaiswal பதிலடி கொடுத்திருப்பது இந்திய ரசிகர்களிடையே பாராட்டு பெற்று வருது. இதனால் 22 வயதிலேயே ஆஸ்திரேலியா மண்ணில் அரை சதம் அடிச்சுள்ள ஜெய்ஸ்வாலுக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது அப்படின்னு பாராட்டி வராங்க.